வணக்கம் நண்பர்களே. மல்லிகைப்பூனா யாருக்கு தான் பிடிக்காது? மணக்கும் மல்லிகை விரும்பாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. தலையில் வைக்கிறதுக்கு முத கொண்டு பூஜைக்கு முத கொண்டு பயன்படுத்தக்கூடிய மலர்களில் முக்கியமானது மல்லிகை. மல்லிகையில் இப்போ வந்து நிறைய புதுவிதமான வெரைட்டிஸ்லாம் வந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான மல்லிகை, நம்மள பலரும் அதிகமாக பார்த்துருக்காத ஒரு மல்லிகை பற்றி தான் அந்த செடி வளர்ப்பு, அதை நான் எங்கே வாங்கினேன், அதோட வளர்ப்பு பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுதான் அந்த புது வெரைட்டி மல்லிகை, கோகர்ணா மல்லிகை இதோட பேர். பார்க்குறதுக்கு டிசைன் போட்டிருக்க மாதிரி இருக்கு, மல்லிகை இதழ்கள் மாதிரி இருக்குது. ஆனால் 5 இதழ்கள், அதில் வந்து கீழ் இதழில் மட்டும் ஒரு டிசைன் போட்ட மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. மைல்டு வாசம் தான், நிறைய மல்லிகை மாதிரி நிறைய மணம்லாம் இல்லை, ரொம்ப ரொம்ப மைல்டாக அந்த மலரும் போது வாசனை இருக்குது. மொட்டுக்கள் எல்லாம் பார்க்கும்போது நம்ம மல்லிகை மொட்டுக்கள் மாதிரி இருக்குது. ஆனால் காம்பு வந்து அதை விட கொஞ்சம் நீளமாகவே இருக்குது. அந்த பூக்கள் வந்து உங்களுக்கு பறித்து காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? அதில் வந்து அந்த பர்பிள் டாட் வந்து கீழே வந்திருக்குது. ஆனால் நிறைய தேன் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இது எறும்புகளும் வருது, அதே சமயம் தேனீக்களும் வந்து இதை சுற்றி வருது. இந்த வெரைட்டி மல்லிகை வந்து ஆந்திரா, கர்நாடகாலெல்லாம் வந்து பூஜைக்கு கூட பயன்படுத்துகிறாங்க. ஆனால் நம்ம வந்து நம்ம இடங்கள்ல அதிகமாக இந்த மல்லிகை பார்த்ததில்ல. இது வந்து ஜாஸ்மின் குடும்பத்தை சேர்ந்ததில்லை, இது வந்து எராந்தமம் ஃபேமிலியை சேர்ந்தது. சியூடோ எராந்தமம் ரெட்டிகுலேட்டம் அப்படின்றது இதோடைய விஞ்ஞான பேர். கோகர்ணா ஃப்ளவர்ஸ்னால் பொதுவாக வந்து சங்கு பூவையும் சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து கோகர்ணா ஜாஸ்மின் இந்த செடியோடைய பேர். இலைகள் பார்த்திங்கன்னா அடி இலைகள் முத்துன பிறகு தான் நல்லா பச்சை நிறத்தில் மாறுது. தளிர் இலைகள் வந்து நல்லா கிளிப்பச்சை நிறத்தில் ரெண்டு வித்தியாசமான இலைகளோட பூக்களும் வித்தியாசமாக பார்க்குறதுக்கு இந்த செடி வந்து ரொம்ப அழகாகவே இருக்குது. இந்த நம்ம ஹாட் கிளைமேட்லேயுமே நம்ம ரொம்ப நல்லா வளருது. பூக்களும் வந்து இது வந்து கொடுத்துட்டே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம மல்லிப்பூ மாதிரி சம்மரில் மட்டும் இல்லாமல் இது வந்து எல்லா சீசன்லையும் பூக்கக்கூடிய வெரைட்டின்னு தான் நினைக்கிறேன். நான் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன செடியாக தான் வாங்கியிருந்தேன். ஒரு தெலுங்கு ஹோம் கார்டன் செல்லர் கிட்ட இருந்து வாங்கியிருந்தேன். சுக்க மல்லின்னு சொல்கிறாங்க இந்த மல்லிகையை. மலையாளத்துல வந்து சுட்டி முல்லான்னு சொல்கிறாங்க. பொதுவாக வந்து நான் கூட ஃபஸ்ட்டு கன்ஃபியூஷனில் இருந்தேன், முல்லையா மல்லியா அப்படின்னு சொல்லிட்டு. மலையாளத்தில் வந்து முல்லைன்னு தான் அவங்க வந்து மல்லிகைப்பூவையும் முல்லைன்னு தான் சொல்கிறாங்க, முல்லைப்பூவையும் முல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஆக்சுவலி இது வந்து மல்லிகை பூ தான். நம்ம மல்லிகைப்பூ செடி வந்து கொடி மாதிரி கூட பந்தல் போட்டு அதில் ஏற்றி விடலாம். இது வந்து ஒரு புதர் செடி மாதிரி, நல்லா குத்து செடி மாதிரி தான் வளருது. நிறைய கிளைகள் விட்டு பக்கம் நிறைய விடுது. பூக்கள் வந்த பிரான்ச் வந்து மேலே வந்து அந்த நுனி இலைகளை கட் பண்ணி விட விட நிறைய பிரான்ச்சஸ் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த செடிக்கு ஏற்ற மண் கலவைனா நார்மலாக நம்ம மற்ற மல்லிகைப்பூ செடிகளுக்கு கொடுக்குற மாதிரி 3:1 ரேஷியோவில் தோட்டத்து மண் ஒரு பங்கு, தொழு உரம் ஒரு பங்கு, அதுக்கப்புறம் கொக்கோ பீட் ஒரு பங்கு, கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு, இந்த மாதிரி மண் கலவையில் தான் இந்த செடியை வச்சுருக்கேன். நல்லா பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேல்னு செழிப்பாக வளர்ந்துருக்குன்னு. அடுக்கடுக்காக தட்டு தட்டாக வருது. மொட்டுக்கள் வந்து பூத்த பிறகு பூக்கள் வந்து 2 நாள் கழித்து வாடி அதுக்கப்புறம் தான் கீழே விழுகுது. முழு சூரிய வெளிச்சத்தில் இருக்கிறதுனால டெய்லியுமே தண்ணீர் கொடுக்கணும். அதுக்கப்புறம் உரங்கள் வந்து நம்ம மாட்டுச்சாண உரம், டிஏபி எதுனாலும் நம்ம பூச்செடிகளுக்கு கொடுக்குற எல்லா உரமும் கொடுக்கலாம். நான் டிஏபி ஒரு டைமும் ஒரு டைம் சாண உரம் மாற்றி மாற்றி கொடுத்துருக்கேன். இந்த செடியோட ப்ரொபகேஷனுமே நம்ம நார்மலாக மல்லிகைப்பூ செடிகள் வந்து நம்ம கட்டிங்ஸ் மூலமாக வளர்ப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு உடஞ்ச கட்டிங்ஸை வந்து நான் பக்கத்தில் ஒரு செடி உள்ள ஒரு தொட்டியில் சும்மா ரூட்டிங் ஹார்மோன் கூட இல்லை, சும்மா ஊனி வச்சுருந்தேன். 2 செடி வச்சுருந்தேன். ரெண்டுமே வேர் பிடிச்சி நல்லா வளர்ந்துருக்கு. ஒரு செடியில் பக்க கிளை கூட வந்துருச்சு. 2 செடி இருக்குது பாருங்கள். ஒரு செடி இந்த பக்கமும் ஒரு செடி வந்து இன்னொரு பக்கமும் நல்லா வேர் பிடிச்சி வளர்ந்துருக்குது. நல்லா செம்மண் கலவையில தான் வச்சேன். இந்த பூக்களை வந்து பூஜைக்கு பயன்படுத்தினான்னு சொன்னேன் இல்லையா. இந்த பூவுடைய அமைப்பு பார்த்திங்கன்னா ஒரு பசுவின் முகம் மாதிரி இருக்கும். அந்த 2 மேலே கொம்பு மாதிரி நீட்டிட்டு இருந்த கையில் வச்சு காமிக்கிற பாருங்க. தனியாக ஒரு பூ எடுத்து காமிக்கிறேன். அந்த மேலே 2 இதழ்கள் மட்டும் மேலே கொம்பு மாதிரி தூக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா. அப்படியே டக்குன்னு பார்க்கும்போது ஒரு பசுவின் முகம் மாதிரி இருக்கிறதுனால இது கிருஷ்ணருக்கு உரிய பூன்னு சொல்கிறாங்க. அதனால கிருஷ்ணருக்கு வந்து பூஜை பண்ணும்போது இந்த மலர்களை வந்து பயன்படுத்துறதாகவும் சொல்கிறாங்க. எது எப்படியோ இவ்வளோ வித்தியாசமான அழகான இந்த மல்லிகைப்பூவை வந்து நம்ம கோர்த்து தலையில் வைக்கிறதுக்கும் கூட பயன்படுத்திக்கலாம். டிசைன்ஸ் உள்ளதுனால பிரைடல் மேக்கப்பில் கூட இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இவ்வளோ அழகான இந்த மல்லிகைப்பூ வெரைட்டி வந்து ஆன்லைன் நர்சரிஸில் கிடைக்குது. கோகர்ணா ஜாஸ்மின்னு நீங்கள் சர்ச் பண்ணாலே கிடைக்கும். இந்த செடி கிடைச்சதுன்னா நீங்களும் வாங்கி வளருங்க. இதே மாதிரி வித்தியாசமான மல்லிகைப்பூ செடிகள் ஒரு 35 விதமான மல்லிகை பூச்செடிகளை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் பை நண்பர்களே.